வடமாகாணம் அனைத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கு குழுமியுள்ள விளையாட்டுத்துறை சார்ந்த அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் தெரிவிப்பதோடு, இவ்விளையாட்டு விழாவின் போது மட்டுமன்றி எப்பொழுதும் விளையாட்டு வீரர்களிடையே சகோதரத்துவமும் நட்புறவும் கூடிய போட்டி மனப்பான்மையும் நிலவ வேண்டும் என ஆசீர்வதித்து 2025 ஆண்டின் 17வது மாகாண விளையாட்டு விழாவை உத்தியோகபூர்வமாக தொடக்கி வைக்கின்றேன்.
எங்கடையால் எடுத்துட்டானா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கலப்பு அஞ்சல் போட்டியை தொடர்ந்து அணிவகுப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அணிவகுப்பு நிகழ்வில் வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற.
நான் நினைக்கின்றேன். ஏனைய நிகழ்வுகளுக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பை போன்று கௌரவ ஆளுநர் அவர்களுடைய அனுமதிகள் அல்லது ஒத்துழைப்புகள் தொடர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டும்.
துறைகள் மிக முக்கியமாக இருக்கின்றன. அதை பிரதம செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு கல்வியிலே தனிய அதிலே தனி அக்கறை காட்டுவதன் மூலம் எங்களுடைய ஆளுமை பண்புகளை விருத்தி செய்ய முடியாது. அவை மற்ற துறைகள் நிச்சயமாக அதிலே பங்கு பெற்ற வேண்டும். அதில் மிக விளையாட்டுத்துறை அது மிக மிக முக்கியமானது. ஒன்று அதில் நல்ல பண்புகளை வழங்குகிறது ஒன்று, மற்றது நல்ல ஆளுமையை வழங்குகின்றது, மற்றது எங்களுடைய உடலுக்கும் அது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த விளையாட்டுத்துறையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. ஆகவே எமது வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே இந்த எமது விளையாட்டுத்துறையில் நாங்கள் இன்னும் பல தூரங்கள் பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் பின்னுக்கு தான் இருக்கிறோம். எமது வடமாகாணம் ஒரு தேசிய ரீதியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவை அந்த வகையிலே இந்த விளையாட்டு வீரர்களை இளமையிலிருந்து அவர்களை நல்ல ஒரு விளையாட்டு வீரர்களாக, ஒரு நல்ல தேர்ச்சி பெற்ற வீரர்களாக உருவாக்குவது எங்களது பொறுப்பாக இருக்கின்றது. அந்த நேர்மையாக நின்று தோல்வி வருவது வெற்றியை பிழையான வழியிலே நின்று வெற்றி பெறுவதை விட அது மிக முக்கியம், அது சிறந்தது. அவை அந்த வகையில் ஒரு விளையாட்டு வீரர்கள் என்பது உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வது மட்டுமல்ல, எந்த எதையும் சவால்களை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அதனுடைய சரியான முறையிலே சரியான விதிமுறைகளை பின்பற்றி நாங்கள் செயற்பட வேண்டும். அதுதான் மிக ஒரு விளையாட்டு வீரனுக்குரிய அழகு. அதுதான். அந்த வகையிலே நீங்கள் இந்த மாகாண மட்டத்திலே போட்டி பெற்றிருக்கிறீர்கள். இதிலே வெற்றி பெற்றவர்கள் நீங்கள் தேசிய ரீதியிலே பங்கு பெற்று இருக்கிறீர்கள். நீங்கள் தேசிய ரீதியிலும் விருதுகளை பெற வேண்டும். எமது கடந்த காலங்களில்.